சாரி, என்னால் முடியல, நிஜமா வந்து சுத்தமாக முடியல. அப்படி சொல்லும்போது ஹர்ட் ஆகி பேசிட்டேன், சாரி. ஆனால் நிஜமா எனக்கு வந்து கோவத்தில் நான் என்ன பேசுறேன்னு தெரியாம சொல்லாதீங்க. எந்த பேரண்ட்ஸும் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi. So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து ஒரு காமனான கமெண்ட்ஸ் வந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே தானே வந்து ஆன்சர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நம்மளுடைய வளகாப்பு வந்து முடிஞ்சுது. அந்த வளகாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து சூப்பராக காமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேர்லாம் வந்து என்னென்னா ஸ்ரீ பாப்பாவை நீங்கள் கேர் பண்ணிக்கவே மாட்டேறீங்க, ஸ்ரீ பாப்பா எங்கே காணோம், அது செகண்ட் பேபி வந்த உடனே செகண்ட்
அதுவும் மொத்த கமெண்ட்டும் வந்து எப்படின்னா வந்து வேற யாரையும் தாக்குற மாதிரி இல்லை, என்னை மட்டுமே தாக்குற மாதிரி தான் வந்து வந்து வந்துருந்துச்சு. அபி வந்து ஸ்ரீயை கண்டுக்க மாட்டேன்றாங்க, அபி வந்து ஸ்ரீயை வந்து மறந்துட்டாங்க, அப்புறம் வந்து உங்க பாப்பாவை பாருங்க பாவம் அப்படி இப்படின்ட்டு. அது வந்து எப்படின்னா வளகாப்பு வீடியோ எவ்வளவு ஹாப்பியா நாங்க அப்லோட் பண்ணோம் எல்லாரும் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அதுல வந்து ரொம்ப நிறைய கமெண்ட்ஸ் நல்ல கமெண்ட் வந்துச்சு, நல்லா இல்லைன்னே சொல்ல மாட்டேன். பார்க்கும்போது ஹாப்பியா இருக்குல்ல, நிறைய பேர் பண்ணிருந்தாங்க. அதுல இருந்தாலுமே இந்த மாதிரி இப்போ ரீசெண்ட் டேஸா எனக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு சில கமெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட்லாம் கமெண்ட்ஸ் நான் பெருசா வந்து இது பண்ணிக்க மாட்டேன். பட் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல என்னன்னு தெரியல, பிரெக்னென்ட்னாலயா என்னன்னு தெரியல, இந்த மைண்ட்னாலயான்னு தெரியல, சின்னதா ஏதாச்சும் ஒரு கமெண்ட் வந்தா கூட அதை அக்செப்டே என்னால பண்ணிக்க முடியல, எனக்கு அழுக வந்துருது. நான் நிஜமா சொல்லணும்னா நேத்தெல்லாம் வந்து நாங்க வந்து பாண்டி வந்துகிட்டு இருந்தோம். ஸோ வந்துட்டு இருந்த டைம்ல தான் நான் கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு ரொம்ப வந்து அளவே ஆரம்பிச்சிட்டேன். அந்த அழுகிற அளவு அவங்க கமெண்ட் வந்து பண்ணல, இருந்தாலுமே என்னடா இப்படி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து நாங்க ஆன்சர் வந்து சொல்றதை விட நீங்க வந்து இதுக்கப்புறம் இருக்கிற வீடியோஸை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அந்த வீடியோ வந்து பாத்துருங்க, இதுக்கு அடுத்து நாங்க வந்து ஆட் பண்றோம்.
நீங்க வைக்கலாம், நீங்க வைக்கலாம்.
ஸ்ரீமா மம்மி பொண்ணு
வேற சும்மா நின்னு போட்டோ
ஆரம்மா.
தட்டு எடுத்தாங்க ரெடி.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இன்னும் இறக்கி வச்சிட்டு இருந்தாமா?
டேய்
எல்லாத்தையும் ஆழம் எடுக்கணும், ஊத்தி விட்டுற போகுது. சரி, அரைச்சிட்டு
ஏய் தூக்குடா புள்ளையா.
வாங்க.
ஸோ வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நாங்கள் ஸ்ரீ பாப்பாவை எந்த இடத்துல கேர் பண்ணாமல் விட்டோம், எந்த இடத்துல பாப்பாவை பார்க்காம விட்டோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து அங்கே வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்தது ஏகப்பட்ட க்ரௌடு. பாப்பாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான், அம்மா, அப்பா, அபி, நிம்மி, இவங்க நாங்கள் எங்களை மட்டும் தான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வந்தது. ஈவன் இவங்களுடைய அப்பா அம்மா வந்தாலுமே அவங்கக்கிட்ட போக மாட்டாங்க, செம்மையாக கத்துவாங்க.
ஆமா, அதாவது நைனா அம்மா கிட்ட கூட அவ வந்து எப்படின்னா ஒட்ட மாட்டா. செம்ம அழுக அழுது அடம் பிடிச்சி நைனா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆகும் அவளை செட் பண்றதுக்கு. கூட்டு போய் வெளியில எல்லாம் சுத்தி ரோடு ஃபுல்லா சுத்தி கூட்டு வந்து விட்டு தான் அவங்க சமாதானம் பண்ணுவாங்க. அப்பயுமே ஒரு ரெண்டு மணி நேரம் சேர்ந்தாப்புல தூக்காம விட்டா திருப்பி வந்து அவ அழுகிற ஆளு. சோ வந்து இன்ன வரையுமே ஸ்ரீ பிறந்ததுல இருந்தே எங்களுக்குள்ளேயே நாங்க வச்சு வளர்த்ததுனாலயா என்னன்னு தெரியல, எப்படி இவ்வளோ இதானான்னு தெரியல. சின்ன வயசுல ஆனா போவா, இப்ப வந்து யார்கிட்டயுமே போக மாட்டேன்றான்றதுனால புது ஆளுங்க கிட்ட போகணும்னு இல்ல, அவங்கள பார்த்தாலே இப்படி கை வச்சுட்டு அழ ஆரம்பிச்சாலே அவ மூச்சு திணற அளவு அழுகிறா.
பார்த்தாலே
மொத விஷயம் அதுதான். சோ அதனாலயே வந்து என்னன்னா அவ வந்து தூங்குற டைம் தூங்க வச்சு தூங்க வச்சுட்டு தான் நாங்க பாத்தீங்கன்னா வீடியோஸ் மோஸ்ட்லி எடுக்க எடுக்கிற மாதிரியே இருக்கும். வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா பாப்பா சவுண்டு கூட சில டைம்ல கேட்கவே கேட்காது. நாங்க ரெண்டு பேர் இருப்போம், இல்ல நான் மட்டும் இருப்பேன், இல்ல ஆன்டி நான் மட்டும் இருப்போம். ஏன்னா அவளை வந்து அந்த மாதிரி டைம்ல எல்லாம் மோஸ்ட்லி வீடியோ எடுக்கிற டைம்ல வந்து அவளை தூங்க எப்ப அவ தூங்குறாளோ கேப் கிடைக்குதோ அந்த கேப்ல எல்லாம் நாங்க வீடியோ வந்து எடுத்துருவோம். அப்படியே அவ முழிச்சிருந்தா கூட வந்து என்னன்னா இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற டைம்ல, முக்கியமா வளகாப்பு டைம்ல வந்து மொத நாளே வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்துட்டாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அப்போல இருந்து ஸ்ரீ பாத்தீங்கன்னா சரியா சாப்பிடல, சரியா தூங்கல, அழுது அழுது அவ அழுதுகிட்டே தான் இருந்தா. அதனாலயே வந்து என்ன பண்ணோம்னா மாடியில அவளை தனியாவே தான் நாங்க வச்சிட்டு இருந்தோம். சோ வந்து மாடியில கீழே எங்க ஆள் கம்மியா இருக்காங்களோ அங்கேயே தான் அவளை வச்சிட்டு இருந்தோம். யாரை பார்த்தாலும் அழுதுட்டு இருந்தா. மொத விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா ஸ்ரீ வந்து இப்ப வரையுமே ஒரு சின்ன பொட்டு கூட அவளுக்கு எங்களால வைக்கவே முடியாது. அவளுக்கு ஒரு Dress போடுறதுக்குள்ள நாங்க படுற பாடு என்னன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் தெரியும். ஈஸியா வந்து சொல்லிடுறீங்க வந்து கமெண்ட்ஸ், அதாவது வீடியோல வந்து பாப்பா கொஞ்சம் டல்லா இருந்தாலே என்ன குழந்தைய வந்து நீங்க கண்டுக்கவே மாட்டேன்றீங்க, ரெண்டாவது குழந்தை வந்தோடனே நீங்க கண்டுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்றீங்க. அவங்கவுங்க குழந்தைய பத்தி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இப்ப சில பிள்ளைங்க இங்க ரிப்பன் போடணும், எனக்கு ரிப்பன் போட்டு விடணும், கிளிப்பு குத்தி விடணும், அதனாலதான் எனக்கு பொம்பளை பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், கலர் கலரா ட்ரெஸ் போடணும்னு ஆசை. இவளுக்கு ஒரு கிளிப்பு வாங்கி வச்சிருக்கோம். நான் உங்களுக்கு வேணா அடுத்து வீட்டுக்கு போகணும்னா நான் அந்த வீடியோல காட்டுறேன். எவ்வளவு கிளிப்ஸ் வாங்கி வச்சிருக்கேன், எவ்வளவு ஹேர் பேண்ட் அவளுக்கு வாங்கி வச்சிருக்கேன்னு பாருங்க. இப்படி மாற்ற ஹேர் பேண்ட் ரெட் கலர்ல வாங்கி வச்சிருந்தா. அவ ட்ரெஸ் வந்து நாங்க ரெட் கலர் பிளான் பண்ணியிருந்தோம், ரெட் இல்ல ஊதா கலர் பிளான் பண்ணியிருந்தோம். ஆஹ் பாவாடை சட்டை, பட்டு பாவாடை சட்டை போட்டு விடலாம் வளகாப்பு அன்னைக்குன்னு ஊதா கலர்ல ரிப்பன் வாங்கி வச்சிருந்தேன், இப்படி ரப்பர் மாதிரி. ஃபர்ஸ்ட் பாவாடை சட்டை போட்டுக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப அழுக, பிச்சி அழ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் ஆன்ட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லம்மா வேண்டாம் அது ரொம்ப அழுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அதை கழட்டிட்டு தான் ஒரு பிங்க் கலர்ல ரொம்ப சாஃப்டான ட்ரெஸ் அது. அது வந்து அம்மா வந்து பாப்பாவுக்காக தீபாவளி டைம்ல எடுத்துட்டு வந்தது.
அதை போட்டு விட்டோம். போட்டு விட்டுட்டு அவளுக்கு பவுடர் பாத்தீங்கன்னா எங்களால அடிக்க முடியல. பவுடர் அடிக்கிறதுக்குள்ள அவளுக்கு மூச்சு திணறி ஆள ஆரம்பிச்சிட்டு சரி பவுடர் வேணாம்னு விட்டுட்டு தான் இந்த இடத்துக்கிட்ட ஒரே ஒரு பொட்டு மட்டும் வச்சோம். இங்க கூட எங்களை பொட்டு வைக்க அவ விடல. மொத விஷயம்.
மோஸ்ட்லி ஐப்ரோ போட விடவே மாட்டாங்க.
ஆமா, எனக்கு ஆனா இதெல்லாம் பண்ணணும் ஆசை. ஆனா குழந்தைங்களுக்கு இவ்வளவுதான் மேக்கப் பண்ண முடியும். ஸ்ரீ வந்து எல்லாருக்குமே தெரியும் கலர் கொஞ்சம் கம்மின்றதுனால பாப்பாவுக்கு நம்ம என்னதான் மேக்கப்பே போட்டாலுமே அவங்களுக்கு டக்குன்னு வேர்த்துரும். இவங்கள மாதிரி கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப அழுக்கான மாதிரி எங்களுக்கே என்ன பாப்பா இப்படி ஆயிடுறா அப்படின்னு மொத விஷயத்தோட. ரெண்டாவது அவ குழந்தை கீழே தான் அவ தவழ்ந்துட்டு தான் இருக்கா, இன்னும் நடக்க ஆரம்பிக்கலன்றதுனால தவழ்றதுனால ட்ரெஸ் அழுக்காகதான் செய்யுது. அதுக்கு நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அவளை கலட்டுற வரையும் வந்து அவளும் அமைதியா இருக்கிறது இல்ல. சோ வந்து யாரும் வந்து இல்ல நீங்க வந்து பார்க்கவே மாட்டே அப்படியே சொல்லிடுறாங்க. ஒரு சில பேரு ஒரு சில பேர் அதுவும் எல்லாருமே எல்லாம் அப்படி சொல்றது இல்ல. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நீங்க பார்க்கவே மாட்டேன்றீங்க, கண்டுக்கவே மாட்டேன்றீங்க, அந்த புள்ள பாவம் அப்படி பாவம்னு சொல்ற அளவுல நாங்க வந்து எந்த எந்த ஒரு அம்மாவுமே சரி, எந்த ஒரு அப்பாவுமே சரி, எந்த ஒரு வீட்டுல உள்ளவங்களுமே சரி, அப்படிலாம் ரெண்டாவது குழந்தை வந்தோடனே மொத குழந்தைய வந்து விடவே மாட்டாங்க. ஒரு வேளை அப்படி வந்து என்ன நீங்க வந்து விட்டுட்டீங்க மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா கண்டிப்பா நீங்க வேணா அப்படி பண்ணிருக்கலாம், ஓகேங்களா? சரியா? நீங்க அப்படி பண்ணிருந்தா அப்படி தோணும், ஐயோ நம்ம அப்படி பண்றோம் அப்ப இவங்களும் அப்படிதான் பண்றாங்கன்னு தோணும். அதுக்காக நாங்களும் இப்படி வந்து பண்ணுவோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. என்னடா இவங்க டக்குன்னு இப்படி பேசுறாங்களேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நேத்துல எனக்கு வந்து அவ்வளோ அழுக என்னால தாங்க முடியல. இப்ப நம்ம பண்ண விஷயம் ஏதாச்சும் சொன்னா தெரியாது பெருசா, நம்ம நம்ம பண்ணிருக்கோம் அதனால சொல்றாங்கன்னு நினைச்சுக்கலாம். வீடியோல காட்டுறத மட்டுமே வச்சு வந்து எப்படின்னா ரியல் லைஃப்னு ஒண்ணு இருக்கு. அதாவது வீடியோல இல்லாம ஒரு லைஃப்ன்றது ஒண்ணு இருக்கு. கேமராக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியாது. நாங்க சொன்னாதான் சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். சோ வந்து ஸ்ரீ பாப்பாவை பாத்தீங்கன்னா அவ்வளவா வீடியோஸ்ல வந்து காட்டாம இருந்ததுக்கு ரீசன் பாத்தீங்கன்னா நான் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து குழந்தை சின்னதா இருக்கு, என்ன நீங்க அதுக்குள்ள பிரெக்னென்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஓவரா கமெண்ட் வரும்போது எனக்கு வந்து அது எப்படின்னா எனக்கு ஃபீல் ஆச்சு. மத்த இங்க இருக்கிற யாருக்குமே ஃபீல் ஆகல, ஏன்னா எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால சரி ஓகே கொஞ்ச நாளுக்கு வந்து ஸ்ரீயை வந்து வீடியோஸ்ல காட்டாம வச்சுக்கலாம் அப்படின்னு மட்டும் தான் நினைச்சோம்.
நம்ம கிச்சு சபி சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே பாப்பாவோட வீடியோஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குமே. நாங்கள் வந்து ஸ்ரீ பாப்பாவை வீடியோவில் இன்வால்வ் பண்ணிருக்கவே மாட்டோம் அவ்வளோவா.
மோஸ்ட்லி வந்து பிரெக்னென்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே வந்து இன்வால்வ் பண்ணியிருக்க மாட்டோம். அப்ப ஏன்னா அவ குட்டி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க கோஆபரேட்டும் பண்றதும் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா எனக்கே ஒரு மாதிரி என் மேல எனக்கு வந்து கோவம் வர ஆரம்பிச்சிச்சுன்னு எல்லாருமே பேசி வச்சதுதான். சரி ஓகே பாப்பா வந்து அதிக வீடியோல வந்து காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே பேசி வச்சுக்கிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் வீடியோஸ்க்கு மோஸ்ட்லி வரவும் மாட்டாங்க. அழுது அடம் பிடிச்சி கேமரா எடுத்துட்டு அவங்கள ஒத்த கையில வச்சுட்டு என்கிட்ட பாப்பா பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து லோயர் பிளசன்ட்ன்றதுனால என்னால தூக்க முடியாது. நான் மடியில வச்சுக்கிறது அப்பயுமே நான் தூக்கிடுறேன்ல. ஒரு சில பேருக்குலாம் தெரியாத சம்பவமே நடந்திருக்கு, நாங்க அதை எந்த இடத்துலயுமே சொல்லல. சோ வந்து அது ரொம்ப இதாவே நடந்திருக்கு. நான் தூக்காததுக்கு ரீசனே சொல்லலாமா?
அது வந்து அந்த அதை பற்றி நாங்கள் சொல்ல வேணாம், அது நாங்கள் இது வரைக்கும் சொல்லலை, அது வேணாம், இதுக்கு மேலே வேணாம். அது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம்.
ஆமா, அது வந்து எதனாலன்னா நான் ஸ்ரீயை தூக்குனதுனால. வீட்டுல யாரும் இல்ல அந்த டைம்ல, நான் வந்து ஸ்ரீயை பாத்துக்கிட்டு இருந்தேன், என்கிட்டதான் விட்டு போயிருந்தாங்க. அவங்கள நான் தூக்குனதுனால எனக்கு நடந்த ஒரு விஷயம், இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நடந்த ஒரு விஷயம். ஸோ அதையுமே நாங்க ஷேர் பண்ணவே இல்லை, இதெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள நாங்க கேர் பண்ணாமலாம் இருக்கவே இல்லை. முதல் விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து குழந்தை எங்களுக்கு வந்து ஸ்ரீன்றது எப்படின்னா, ஸ்ரீ பிறக்கிறப்போல இருந்து, அதாவது அவங்க என் வயிற்றுக்கு வந்ததுல இருந்து இந்த செகண்ட் வரையுமே எங்களுக்கு இந்த பேபியை விட எங்களுக்கு ஸ்ரீ தான் முக்கியம். அது நான் எந்த இடத்துலயா இருந்தாலும் நான் சொல்லுவேன். எனக்கு இவங்க வந்து சொல்லுவாங்க அடிக்கடி, எனக்கு வந்து இந்த குழந்தை மேல கூட பாசம் அதிகமா இருக்குமா தெரியல, எனக்கு ஸ்ரீ தான் அப்படின்னு வந்து சொல்றது. அது எல்லாருக்குமே நார்மல். ஃபர்ஸ்ட் பேபின்றது அது என்னதான் இருந்தாலும் அது ஒரு வாரம், சரிங்களா? ரெண்டாவது விஷயம், இந்த குழந்தையும் நாங்க அப்படி விட போறது கிடையாது. ரெண்டுமே எங்களுக்கு ரெண்டுமே எங்க குழந்தை தான், ரெண்டுத்தையுமே நாங்க பாத்துட்டு தான் இருப்போம். எந்த குழந்தையும் வந்து யாருமே பெத்துட்டு ரெண்டாவது குழந்தை வந்துருச்சுன்றதுக்காக மொத குழந்தைய வந்து சும்மா அப்படியே நீ பாட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட மாட்டாங்க. அதுவும் ஸ்ரீ ரொம்ப குட்டி பாப்பா தான், எனக்கே தெரியும். நான் சீக்கிரமா பிரெக்னென்ட் ஆயிட்டேன், இருந்தாலுமே சீக்கிரமா பிரெக்னென்ட் ஆயிட்டோன்றதுக்காக வந்து பாப்பா பார்க்காமலாம் இல்லை, நானும் பாத்துக்கிறேன், இவங்களும் பாத்துக்கிறாங்க. ஆனா மோஸ்ட்லி ஆன்ட்டி பாத்துக்கிறாங்க. ஏன்னா அதான் எனக்கு வந்து அப்படி ஆகுதுன்றதுனால மோஸ்ட்லி ஆன்ட்டி வந்து வச்சுக்கிறாங்க. நாங்க வீடியோ எடுக்கிற டைம்ல இப்போ கூட பாருங்க ஸ்ரீயோட சவுண்டே இருக்காது, ஏன்னா அவங்க வந்து நைனா கிட்ட இருக்கிறாங்க, நைனா தூக்கி வச்சுட்டு வெளில போயிருக்காங்க. சோ இந்த மாதிரி தானே தவிர நாங்க வந்து கேர் பண்ணல, நீங்க பாக்கல, போட்டோ ஒண்ணு கூட நீங்க எடுக்கல, அதாவது நாங்க அந்த வீடியோல ஆட் பண்ணல, அவ்வளவுதான் அந்த விஷயமே தவிர. எப்படின்னா அக்காவும் வீடியோ எடுக்கிறாங்க, இவங்களும் வீடியோ எடுக்கிறாங்க, ரெண்டு பேர் சேனல்லையும் எங்களால ஒரே வீடியோ வந்து போட முடியாதுன்றதுனால பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டோம். சரி நீங்க இந்த இதெல்லாம் கவர் பண்ணுங்க, நீங்க இதெல்லாம் கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எப்போல்லாம் நம்ம கேமரா ஆஃப் ஆகுதோ அப்பெல்லாம் அக்கா வந்து எடுப்பாங்க. அப்படி எடுத்ததுலதான் நம்மளோட கேமரால பாத்தீங்கன்னா ஸ்ரீ எங்கேயுமே வந்து கிடைக்கல. அக்காவோட கேமரால பாதி வீடியோல ஸ்ரீ தான் இருக்கிறாங்க. சோ அதுலயுமே நான் எப்படி கூப்பிட்டேன்னு நீங்களே பாத்திருப்பீங்க. ஸ்ரீ வந்து கொஞ்ச நேரம் வரையும் மாடிக்கு வரவே இல்லை, ஏன்னா எல்லாரும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் வந்து கூப்பிடுறேன், ஸ்ரீ எங்கதான் போனா அவளை கூட்டுவாங்க, ஒரு போட்டோல கூட இல்ல, பிள்ளைய இங்க கூட்டு வந்து உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் வந்து சொல்லியிருப்பேன் அந்த வீடியோல. சோ வந்து எல்லா டைமும் நாங்க வந்து ஸ்ரீயை பத்தி யோசிக்க தான் செய்யறோம். யாருமே யோசிக்காம எந்த ஒரு பேரண்ட்ஸ்னாலையுமே ஃபர்ஸ்ட் அப்படி இருக்கவே முடியாது. முத குழந்தை என்ன ரெண்டாவது குழந்தை பாத்துக்கிட்டு இப்போ இந்த குழந்தை என் கையில இருக்கும்போது சொன்னீங்க அப்படின்னா கூட சரி இவங்களுக்கு ஃபீட் பண்ணணும், அதனால அவங்களை பார்க்க ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லேட் ஆகுது அப்படின்றப்ப நீங்க சொன்னீங்கன்னா கூட ஓகே. இந்த குழந்தை வயிற்றுக்குள்ளதான் இருக்கு, நான் பாட்டுக்கு நான் என்னோட ஃபர்ஸ்ட் பேபியை பாக்குறது பண்றது அப்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்றப்பயுமே நீங்க அதே சொல்றீங்க அப்படின்றப்ப நிஜமா எனக்கு ஹர்ட் ஆச்சு. என்னடா எதுவுமே தெரியாம இப்படி பேசுறாங்களே, ஒரு வீடியோல இல்லைன்றதுக்காக இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் மேக்கப் போட்டிருந்தேன் பேபி ஷவர்ல.
ம்
ஃபர்ஸ்ட் சாரி மாத்துறதுக்கு முன்னாடியே மேக்கப்லாம் போட்டு நான் வெளியில வந்தேன் ஸ்ரீ பாப்பா கிட்ட. என்னை பார்த்துட்டு அவங்க அழுத அழுக, அதாவது அவளுக்கு நான் தான்றதே அடையாளமே தெரியல, சுத்தமா நான் தான்றது தெரியல. அவங்க என்ன வேற யாரோன்னு நினைச்சு ஒரே அழுக. நான் உடனே என் வாய்ஸ் வச்சுதான் உங்களுக்கு வந்து நான் தானே இது பண்ணனே, ஸ்ரீமா அம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் நான் கிட்ட வந்தேன்னா என்னை கையால இப்படி தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே புரிஞ்சிருச்சு, அப்பயே உங்களுக்கு வந்து என்னை வந்து அவ்வளவா தெரியல அப்படின்னு. சாரி எல்லாம் மாத்திட்டு தூக்க போறேன், என்கிட்ட சுத்தமா வரல, என்னை பார்த்து பார்த்து அழுதா. சரி ஓகேன்னு அப்பயே விட்டுட்டோம். நலங்கு வைக்கிறப்ப கூட்டு வந்து மடியில உட்கார வச்சோம். இவங்க நைனாவை பார்க்கும்போது அமைதியா இருந்தா. என் பக்கம் திரும்பிட்டு ஒரு அழுக அழுதாலா எங்க அக்கா அப்பயே நலங்கு வச்சு விட ட்ரை பண்ணாங்க. அப்பதான் இந்த இடத்துக்கிட்ட ஒரே ஒரு பொட்டு மட்டும் அவளுக்கு வச்சு விட்டோம். நலங்கு வைக்க ட்ரை பண்ணப்பயுமே வந்து அவ சுத்தமா விடல, செம்ம அழுக அழுதுட்டா. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கடைசியில சரி தூக்கிட்டு போயிட்டாங்க ஆன்ட்டி. ஏன்னா பாப்பா வந்து ரொம்ப நேரம் அளவிடக்கூடாது, யாருக்குமே எங்களுக்கு பிடிக்காது பாப்பா அழுதா, அதனால கீழே வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அதனாலதான் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா வளகாப்பு நட நடந்த இடத்துலயே ஒண்ணு ஆஹ் அம்மா நைனா வந்து பாப்பா வச்சுட்டு கீழே இருந்தாங்க, அப்படி இல்லைன்னா அங்கிள் வந்து பாப்பா வச்சுட்டு கீழே இருக்கிறது. இந்த மாதிரி யாராச்சும் ஒரு ஆள் அந்த நலங்குலயே மிஸ் ஆயிட்டு தான் இருந்தாங்க. பாப்பா மட்டும் மிஸ் ஆகல, அங்கிளோ ஆன்ட்டியோ நிம்மியோ யாராச்சும் ஒரு ஆள் பாப்பா வச்சுட்டு அப்படியே மிஸ் ஆயிட்டே தான் இருந்தாங்க. ஒரு ஒரு ஆள் நலங்கு வைக்கும் போது ஒரு ஒரு ஆள் வந்து வந்துகிட்டே இருந்தாங்க. சோ அப்படிதான் இருந்துச்சே தவிர ஆஹ் அவ ஏன்னா அழுகுறா, எங்களுக்கு அதுதான் மெயினான ஒரு விஷயமே வீடியோல காட்டாம இருந்ததுக்குமே. ஆஹ் அப்பயே கன்னத்துல கிஸ் குடுக்குற மாதிரிலாம் அவளை அழுத பாப்பாவை புடிச்சு ஒண்ணுத்துலயாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபேமிலி போட்டோ எடுத்தோம். அப்பதான் நான் இந்த வளையல எல்லாம் காட்டி அவகிட்ட விளையாட்டு காட்டிட்டு இருந்தேன், அப்பவாச்சும் என்ன இது பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபேமிலி போட்டோஸ் கொஞ்சம் எடுத்தோம். ஃபேமிலி போட்டோஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பாப்பா கன்னத்துல அவளை கஷ்டப்பட்டு தூக்கி அந்த ஒரு ரெண்டு முத்தம் கொடுக்குற மாதிரி ரெண்டே ரெண்டு போட்டோ இருக்கும். ரெண்டு போட்டோக்கு அப்புறமே அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து அப்படியே தூக்கி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க கீழே போனவங்க தான், நாங்க மட்டும்தான் மேல வந்து போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆம், அவ்வளவுதான் நடந்துச்சுல. ஸோ இதுதான் வந்து ஸ்ரீ பாப்பா வந்து வளகாப்புல இல்லாத ரீசன், எங்க வீடியோஸ்ல இல்லாத ரீசன் அக்கா வீடியோஸ்ல வந்து இருந்தாங்க. மத்தபடி வந்து நாங்க அவாய்ட் பண்றோம் இல்ல வந்து நான் வந்து அவாய்ட் பண்றேன் அப்படிலாம் கண்டிப்பா எந்த ஒரு அம்மாவுமே அவாய்ட் பண்ண மாட்டாங்க மொத குழந்தைய விஷயம். அது கரெக்டா இல்லையான்னு நீங்களே கமெண்ட் சொல்லுங்க. நான் இவ்வளோ பேசுறதுமே கரெக்டா இல்லையானுமே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அவங்கவுங்க குழந்தைய பத்தி பேசினா எப்படி வந்து ஹர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் நான் ரொம்ப பேசிட்டேன், சாரி. ஆனா நிஜமா எனக்கு வந்து கோவத்தில் நான் என்ன பேசுறேன்னு தெரியாம லொட லொட லொடன்னு நான் வந்து பேசிடுறேன் கடகடன்னு. ஆனா சாரி, என்னால முடியல, நிஜமா வந்து சுத்தமா முடியல. அப்படி சொல்லும் போது ஹர்ட் ஆகுது. ப்ளீஸ் யாரும் வந்து அப்படி சொல்லாதீங்க. என்ன மட்டும் இல்லை, யாரையுமே வந்து நீங்க குழந்தைய பார்க்க மாட்டேன்றீங்க, ரெண்டாவது குழந்தை வந்தோடனே அப்படிலாம் வந்து சொல்லாதீங்க. எந்த பேரண்ட்ஸும் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
ஐயோ, ஸ்டார்டிங்ல இருந்து அழக்கூடாதுன்னு அடுத்துதான் கட கட கடன்னு வந்து நான் பேசிக்கிட்டே இருந்தேன். ஸோ வந்து ப்ளீஸ் யாரும் வந்து அப்படி சொல்லாதீங்க.
சரி, ஓகே விடு, இது போதும்.
நாங்கள் ஸ்ரீயை வந்து அவாய்ட் பண்ணலை, எங்கள் கூடயே தான் இருக்கிறா, எப்போதுமே இருப்பா. பட் வீடியோஸில் வர்றதுன்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அவங்க கோஆப்ரேட் பண்ணுறாங்கன்றப்போ கண்டிப்பாக அவங்க வீடியோஸில் வருவாங்க. அவங்க எப்போல்லாம் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணலையோ அப்போல்லாம் கண்டிப்பாக அவங்க வந்து வீடியோஸில் வந்து நாங்கள் எங்களால் ஃபோர்ஸ் பண்ணிலாம் அவங்கள வந்து காட்ட முடியாது. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். கம்யூனிட்டியில் வந்து நாங்கள் ஃபேமிலி பிக் எங்களுக்கு வந்த உடனே வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ரொம்ப அழகாக இருக்குது ஃபோட்டோஸ்லாம். ஸோ வந்து கண்டிப்பாக காட்டுறோம்.